வணக்கம் நண்பர்களே, போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 1ல் நம்ம ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ரூஃப் மட்டம் போகிற வரைக்கும் ஃபுல் ப்ராசஸையுமே காமிச்சிருப்பேன். இது வந்து பார்ட் 2 vlog. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வீடு வந்து பூச்சு வேலை, அப்புறம் காங்கிரீட்டை பிரித்து, அப்புறம் ஃபுல் கம்ப்ளீட் ப்ராசஸ் முடிஞ்சு புண்ணியோஜனை வரைக்குமே நம்ம பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன ப்ராசஸ் போயிட்டுருக்குன்னா, நம்ம காங்கிரீட் ஷீட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அதெல்லாம் பிரிச்சுட்டு இருக்காங்க சாரம் போட்டதெல்லாம். அதுக்கப்புறமா வந்து நம்மளோட நிலவு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான பூஜை தான் போயிட்டுருக்கு. இதான் பார்த்திங்கன்னா மெயின் நிலவு, கிழக்க பார்த்த வாசல் இது. இங்கே பார்த்திங்கன்னா வாசப்படி வரும், அப்புறம் திண்ணை ஒன்று செட்டப் மாதிரி வரும். அது வந்து நீங்கள் ஒரு வீடியோ வந்து கொஞ்சம் போன பின்னாடி உங்களுக்கே தெரியும். அப்புறம் வந்து ஃப்ரண்ட் ஸ்டைலில் வந்து பார்த்திங்கன்னா 4 சைடுமே ஹாலில் வந்து விண்டோ வர மாதிரி இருக்குது. அந்த விண்டோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு கதவு மாதிரியே இருக்குது. என்னடா இது இவ்வளோ பெரிய லாங்காக இருக்குன்னு நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். அது ஃபினிஷிங்கில் வந்து உங்களுக்கு அந்த விண்டோவோட ஷேப் எப்படி வருது அப்படிங்கிறது உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ வந்து நிலவு வந்து பார்த்திங்கன்னா தேக்கில் தான் இது பண்ணுவோம். ஃப்ரண்ட் டோர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் தேக்கு, நிலவு தேக்கு. உள் டோர் வந்து பார்த்திங்கன்னா சேம் வந்து தேக்கு நிலவு, ஆனால் வந்து மகாக்கனியில் வந்து டோர் வந்து இது பண்ணி அது உங்களுக்கு கம்ப்ளீட் ப்ராசஸ் வந்து தெரியும். அப்புறம் நம்ம நிலவெல்லாம் வச்ச பின்னாடி ப்ராசஸிங் அந்த முடிஞ்சதுன்னு பூச்சி வேலை வந்து அவுட்ரு வந்து அந்த எலிவேஷன் வந்து சிம்பிள் எலிவேஷன் தான் கொடுத்துருக்காங்க, அப்படியே கொடுக்க சொல்லிட்டோம். அப்புறம் அவுட்ரு வேலை பூசுறக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ஒர்க்குங்கிறது வந்து மெயினான வேலை. என்னென்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம கூட இருந்து இது பண்ணுவோம். ஏன்னா நமக்கு எந்த நேரம் சுவிட்ச் பாக்ஸ் வேணும், எந்த நேரம் வந்து நம்ம பெட்டு போடுவோம், அப்புறம் எந்த நேரம் லைட் வேணும், சுவிட்சுகள்லாம் எங்கெங்கே வேணும், ப்ளக் பாயிண்ட் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லிட்டோம்னா அவங்க செட் பண்ணிடுவாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் பூச்சு வேலை முடிஞ்ச பின்னாடி நம்ம எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ண முடியாது. நம்ம கேட்டாலும் பார்த்தீங்கன்னா அவங்க இடித்து அது வைக்கிறது ரொம்ப ரிஸ்க்கான இது. நம்ம வந்து மேலே காங்கிரீட்டுக்கு அதே மாதிரி ஸ்பாட் லைட்டில் எங்கெங்கே வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இந்த எலக்ட்ரிக்கல் பாக்ஸ் வைக்கும்போது நம்ம கூட இருந்து இங்கெங்கே பாக்ஸ் வேணும், இங்கெங்கே எனக்கு சுவிட்சு வேணும், அப்புறம் டிவி இங்கே மாட்டுவோம், அதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா A to Z plan பண்ணி நான் வந்து எலக்ட்ரிக்கல் பண்ணுறவங்ககிட்ட சொல்லிவிட்டேன். அவங்களும் பார்த்தீங்கன்னா பண்ணிட்டாங்க. இப்போ அவுட்ரு வந்து சைடு பார்த்தீங்கன்னா பூச்சி வேலை ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அவுட்ரு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஃபஸ்ட் எப்போவுமே உள்ளே தான் பூசுவாங்க. நம்ம சௌரியத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பூசிக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா மழை ரொம்ப வந்துகிட்டே இருக்குது அப்படிங்கும்போது உள்ளே வந்து பூசுவாங்க, ஏன்னா வேலை வந்து டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கிறதுக்கு. இப்போ மழை இல்லை, அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரிக்கல் ஒர்க்கெல்லாம் உள்ளே வந்து காடி எடுத்து பைப் லைனில் ஓட்டணும் அப்படிங்கிறக்காக வெளியெல்லாம் இவங்க மேசன் வந்து கொத்தனார் அவங்களாம் வெளியே பூசுகிற வேலை பண்ணிட்டு இருந்தாங்க. அதே டைமில் அந்த கேப்பில் எலக்ட்ரிக்கல் ஒர்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே ஃபினிஷ் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நம்ம இதுக்கு வந்து ஒரு 5 மேசன் 5 சித்தாள் வந்திருந்தாங்க. ஒரு 10 நாள்லேயே ஃபுல் பூச்சு வேலையும் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக முடிஞ்சுச்சு அப்படின்னே சொல்லலாம். நம்மள அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா காம்பவுண்ட் ஒர்க்கு எல்லாம் இருக்குது. இன்னர் ஒர்க் பார்த்திங்கன்னா பூச்சி வந்து சூப்பர் ஃபினிஷிங்காக நல்லா ஜம்முன்னு பண்ணிச்சு. நம்ம எல்லாமே எம் சாண்டில் தான் வந்து பூச்சி வேலையெல்லாம் பண்ணோம். எம் சாண்டு நல்லா தான் இருக்கும். இது எதுக்குடா இந்த கிரில் அப்படின்னு பார்க்குறீங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா மேலே மொட்டை மாடி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே ஒரு எலிவேஷன் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். எலிவேஷன் மீன்ஸ் மேலே வந்து கைப்பிடிச்ச ஒரு மாதிரி வரும் மொட்டை மாடியில். அந்த ஃப்ரண்ட் லுக்குக்கு மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு 35 அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எலிவேஷன் கிரில்லு கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு. அப்புறம் உள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பில்லர் செட்டப்பில் வந்து கிரில் வைக்கலாம்னு நினச்சிருந்தோம். அதாவது ஹாலுக்குள்ளே கிச்சனுக்குள்ளேயும் அதுக்கு பதிலாக சேம் அதே பேட்டர்ன்லேயே மேலே வச்சுக்கிற கிரில்லு பார்த்தீங்களா, அந்த கிரில்லையே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வச்சுருக்கோம். அது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து சிப்ஸ் போடுறாங்க. காங்கிரீட் பிரித்து கீழே பூச்சி வேலையெல்லாம் முடிஞ்சோடனே சிப்ஸ் போடுற வேலை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மெயின் நிலவு கீழே திண்ணை வரும்னு சொன்னோம் பார்த்தீங்களா, திண்ணைக்கு உண்டான அந்த ஸ்பேஸ் தான் அங்கே அந்த ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் படிக்கட்டு பார்த்தீங்கன்னா 3 படிக்கட்டு வர்ற மாதிரி. அப்புறம் நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் வந்து நம்ம கதவு ஜன்னல் எல்லாம் முடிஞ்சதுனே டைல்ஸ் வேலை இருக்குது. அதுக்கப்புறம் ஜன்னலுக்கு வந்து கிரில்லெல்லாம் வச்சு நிலவு செட் பண்ணிட்டாங்க. லாஸ்ட் ஃபைனல் ஒர்க்கு தான் பார்த்தீங்கன்னா டைல்ஸ்லாம் முடிஞ்ச பின்னாடி தான் கதவு வந்து இழைச்சி ஜன்னலெல்லாம் இழைச்சி செட் பண்ணுவாங்க. அது வந்து நம்ம புண்ணியோஜனைக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து செட் பண்ணிடுவாங்க. அது ஃபைனல் ஒர்க்காக அதாயிரும். நான் சொன்ன பார்த்தீங்களா பேட்டர்னு, அந்த கிரில் பேட்டர்ன் இங்கே முன்னாடி வந்து ஹால்லேருந்து உள்ளே போகிற மாதிரி. அப்புறம் ஃப்ரெஞ்ச் விண்டோ சொன்ன பார்த்தீங்களா, இதுதான் ஃப்ரெஞ்ச் விண்டோ, அந்த நீளமாக கொடுத்துருக்குறோம் அந்த ஸ்டைலில். ஏன்னா எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வீட்டில் வந்து விண்டோ வந்து பெருசாக முன்னாடி கொடுத்துருப்போம். எங்கள் பழைய வீட்லையெல்லாம் அந்த மாதிரி தான் இருக்கும். இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்ன்ட்டு வெர்டிக்கலில் வந்து விண்டோவாக கொடுத்துட்டோம். அப்புறம் நார்மல் விண்டோஸ் தான் எல்லா ரூமுக்குமே. அப்புறம் மேலே வந்து படிக்கட்டுக்கும் பார்த்தீங்கன்னா செவுரு வைக்கலாமான்னு சொன்னாங்க சைடில், வேண்டாம் கிரில்லு மாதிரி வச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இரும்புலேயே வந்து வச்சிட்டோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து பெயிண்டர்ஸ் உள்ளே பூந்துட்டாங்க. அப்படின்னா நம்மளோட வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை ஃபுல்லாக அடிச்சிருவாங்க ப்ரைமர் அடித்த பின்னாடி அதுக்கப்புறம் இன்னர் வந்து நம்ம பட்டி பார்க்குற மாதிரி பேசியிருந்தோம். இன்னரும் பார்த்தீங்கன்னா பட்டி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட்டி பார்த்துட்டு இருக்காங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு பட்டி பார்த்துருக்காங்கன்னு. 3 கோட்டு பட்டி பார்ப்பாங்க. ஃபஸ்ட்டு கோட்டு முடிஞ்சதுனே அப்புறம் ஒரு நாள் கேப் விட்டு மறுபடியும் ரெண்டாவது கோட்டு, அப்புறம் ஒரு 3 நாள் கேப் விட்டு மூணாவது கோட்டு இது பண்ணி ஷைன் பண்ணிடுவாங்க, பாலிஷ் பண்ணிடுவாங்க. இப்போ வந்து டைல்ஸு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு இறங்கிருச்சு. டைல்ஸ் வந்து செலெக்ஷன் வந்து நாங்கள் ஒரு நாளே ஃபுல்லாக போய் செலக்ட் பண்ணோம். டைல்ஸ் வந்து இது அவுட்ரு பாத்ரூமுக்கு பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் செலக்ட் பண்ணியிருந்தோம். இது வந்து சும்மா இந்த மர டிசைனில் இது வந்து இன்னர் பாத்ரூமுக்கு ரெண்டுமே ஒரே டைல்ஸ் மாதிரி ஒட்டிட்டோம். அப்புறம் ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு வந்து பார்த்துருப்பீங்க நீங்களே இப்போது அந்த மாதிரி டைல்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸுக்காக கட்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. டைல்ஸு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் ஒட்டிகிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட 20 நாள் ஒட்டினாங்க. ஏன்னா ஆள் வந்து ரெண்டே ரெண்டு ஆள் தான் வந்திருந்தாங்க, சித்தாளுக்கு 2 பேர். ரொம்ப ஸ்லோவாக தான் ஒட்டினாங்க. ஆனால் நமக்கு டைம் இருந்துச்சு, புண்ணியோஜனைக்கு உண்டான டைமு. அதனால் அவங்க மெதுவாக ஒட்டுன்னு விட்டோம். டைல்ஸும் பார்த்திங்கன்னா ஒட்டும் போது நம்ம கவனமாக பார்க்கணும். ஏன்னா அந்த டைல்ஸ் தட்டி பார்க்கும்போது டொக் டொக்குன்னு சவுண்ட் வந்துச்சுன்னா அதில் வந்து சிமெண்ட் நிறையா, அதாவது கரெக்டாக அப்ளை ஆகலைன்னு அர்த்தம். அதை வந்து நம்ம செக் பண்ணி நம்ம கொஞ்சம் கூட இருந்து பார்த்துட்டோம்னா அது நம்ம வீட்டு ஹவுஸ் ஓனர்ஸ்க்கு அவங்களுக்கு கொஞ்சம் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இவர் தான் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஓட்டுற மெயின் மேஸ்திரின்னு சொல்லலாம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்த் இண்டியன்ஸ் தான். வேலை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. எந்த சொல்லலாம் இது. அது மட்டும் இல்லாமல் இது இன்ஜினியர்கிட்ட நம்ம ஒப்படைச்சங்காட்டி, கான்ட்ராக்டில் ஒப்படைச்சங்காட்டி அவங்க பேசி விட்ற ஆளுக்கு தான் வருவாங்க. நம்ம ஜஸ்ட் மானிட்டைசிங் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து உள்ள டைல்ஸ் ஒட்டுற கேப்பில் வந்து இந்த காம்பவுண்ட் ஒர்க்கு மேஸ்திரி கொத்தனார் அவங்களுக்கெல்லாம் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா காம்பவுண்டு வந்து பார்த்திங்கன்னா சும்மா நார்மலாக வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்து நம்ம ஹாலோ பிளாக், அதாவது சாலிட் பிளாக்னு சொல்லுவாங்க. ஹாலோ பிளாக் இப்போ வர்றதில்ல, சாலிட் பிளாக்லேயே வந்து நம்ம பேசிட்டோம். நடுவில் வந்து ஸ்ட்ராங்னஸ்க்கு ஒரு 10 அடி கேப்புக்கு ஒரு சின்ன ஒரு பில்லரு வந்து வைக்க சொல்லிட்டோம். காம்பவுண்டு பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மர டைப் பேட்டர்ன் தான் நம்ம உள்ளே வச்சுக்கிற கிரில்லு. கிச்சனுக்கு உண்டான டைல்ஸும் பார்த்திங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷன்லேயே அது ஒரு பேட்டர்ன் மாதிரி கொடுத்துட்டோம். அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அப்புறம் இந்த கப் அண்ட் சாசர் வந்து சும்மா போட்டோம். இந்த நேரம் ஒரு சுவிட்ச் பாக்ஸ் வைக்க சொல்லியிருந்தேன். ஏன்னா ஃப்ரிட்ஜு வந்து அந்த கிரில்லுக்கிட்ட வச்சுக்கிற மாதிரி. இது வந்து பூஜை ரூமு. பூஜை ரூமுக்குள்ளே பார்த்திங்கன்னா செல்ஃபு மாதிரி வரும். அதனால தான் கட்டரை வச்சு ஓட்டி விட்ருக்காங்க. இது வந்து நம்ம உள்ளுக்குள்ளே சூஸ் பண்ண டைல்ஸு பார்டர் வந்து ஒயிட் கலர் மாதிரி கொடுத்துருப்போம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரக்கலர் மாதிரி ஒரு ஷேட் நல்லாயிருக்கும், அழுக்கும் பெருசாக தெரியாது. அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா வாயு மூளைக்கிட்ட வந்து 2 ரிங்கு தொட்டி வருது. எதுக்குன்னா செப்டிக் டேங்க் தனியாக, சோக் பீட்டுக்கு தனியாக வருது. செப்டிக் டேங்க்கு வந்து பார்த்திங்கன்னா 10 ரிங் இறக்க சொல்லியிருக்கோம், சோக் பீட்டுக்கு 6 ரிங். இங்கே வந்து ஜலமூலை, இங்கே வந்து தண்ணி தொட்டி வந்துடும். தண்ணி தொட்டி நமக்கு எதுக்குன்னு பார்த்திங்கன்னா எக்ஸஸ் அப்படின்னு சொல்லலாம். நம்ம பஞ்சாயத்து தண்ணி வந்துச்சுன்னா அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். போர் இருக்குது, நமக்கு அது பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நமக்கு தண்ணி தொட்டிங்கிறது அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கட்ட சொல்லியிருக்கோம். இப்போ வந்து அந்த ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு. அப்படியே சைடு பை சைடாக ஒவ்வொரு வேலையாக போயிட்டு டைல்ஸ் ஒட்டுறவங்க ஒட்டிகிட்டு இருக்காங்க. காம்பவுண்டு கட்டி அதுக்கு சைட்லெல்லாம் அந்த பில்லர் ஃபில் பண்ண பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா தனி கான்ட்ராக்ட் இவங்களுக்கு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தொட்டி இதுக்கெல்லாம் குழி தோண்டி ரிங் இறக்கி கொடுத்துட்டு போயிடுவாங்க. பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா சோக் பிட்டுக்கு, இது வந்து பார்த்திங்கன்னா செப்டிக் டேங்க். இது 10 ரிங் இங்கே இறக்கணும், அங்கே 6 ரிங் இறக்கணும். அப்போனா 10 அடி, அங்கே 6 அடி சோக் பிட்டு. நம்மளுக்கு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஜல்லி மண் தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையே கிடையாது. தண்ணி வந்து நல்லா அப்சர்வ் ஆகிக்கும், உறிஞ்சிக்கும். அதனால் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம வந்து பயோவில் தான் செப்டிக் டேங்க் வைக்கலான்னு பார்த்தா அது காஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 60-70,000 வருது ஒரு டேங்க்கோட ரேட்டு. அதனால் அதுக்கு நம்ம போகல. இதே நம்ம வந்து பேசி விட்டனால இதையே பண்ணிட்டோம். ஏன்னா நம்ம பழைய வீட்டில் வந்து இதே மாதிரி தான் மெத்தடில் பண்ணியிருக்கோம். அதனால் பிரச்சனை இல்லை. பாருங்கள், அவங்க ஒரே நாள் தான் வந்தாங்க. அவங்க நார்த் இந்தியன்ஸ் தான் ஃபுல்லாக மடமடன்னு குழி தோண்டினாங்க, ரிங் இறக்குனாங்க, குழியை மூடினாங்க, போயிட்டே இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தொட்டி தோண்டி வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, அது வந்து மேசனாலே தான் கட்டிகிட்டு இருக்காங்க. இது வந்து 2000 லிட்ரு கெப்பாசிட்டி உள்ள தண்ணி தொட்டி. இப்போ வந்து செங்கல்ல வந்து கட்டிட்டாங்க. கட்டி உள்ளே பூசின பின்னாடி சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காங்கிரீட் இருக்குது பார்த்தீங்களா, காங்கிரீட் மாதிரி மிக்ஸ் பண்ணி பொடி ஜல்லி இருக்குது பார்த்தீங்களா, முக்கால் ஜல்லி, முக்கால் ஜல்லியவே கலக்கி ஃபுல்லாக சுற்றியில் போட்டுருவாங்க. கிராக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வர்றதுக்கு கம்மியாக இருக்கும்.
மார்பிள் பார்த்தீங்கன்னா ஒட்டிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் சாமி ரூமில் ஸ்லாப் வைப்பாங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இதுதான் 2 அடுக்கு ஸ்லாப் மாதிரி.
உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மார்பிள் ஒர்க் போயிட்டுருக்கு. இந்த மார்பிள் திண்ணைக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதுக்கு தான் ஒட்டுற எடுத்துட்டு வந்தாங்க.
இது வந்து மேலே வந்து ரொம்ப லென்த்தாக, கீழே வந்து ஷார்ட்டாக வச்சுருந்தாங்க.
அப்புறம் கிச்சன் வந்து சைடெல்லாம் மார்பிள் ஒட்டியிருந்தாங்க.
அப்புறம் காம்பவுண்ட் ஒர்க்கு தான் பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஒர்க் அப்படின்னு சொல்லலாம்.
ஃபுல்லாக சூப்பராக ஒட்டியிருந்தாங்க. நமக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு.
ஏன்னா பூச்சி வேலை நடந்துட்டுருக்கு.
அப்புறம் பூஜை ரூம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே செல்ஃப்னு சொன்ன பார்த்தீங்களா, 2 செல்ஃப் மாதிரி வச்சுருக்காங்க.
காம்பவுண்டு வந்து பூசி முடிஞ்சிருந்துச்சுன்னா நமக்கு மேக்ஸிமம் ஒர்க் வந்து முடிஞ்சுச்சு.
அதை பேக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க. இனி பேலன்ஸ் ஒர்க் அப்படின்னு பார்க்கும்போது காம்பவுண்ட் ஒர்க் தான்.
ஜன்னல்காரங்க வந்து கதவு வைக்கிறவங்க வந்து இழைப்பாங்க. அதுதான் ஃபைனல் ஒர்க்காக இருக்கும்னு நினைக்கிறேன்.
காம்பவுண்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா பூச்சி ஒர்க்கு. அந்த காம்பவுண்டில் பூச்சியாச்சுன்னா மேக்ஸிமம் வேலை முடிஞ்சுச்சு.
பாருங்கள் நீங்களே. அப்புறம் ப்ளம்பிங் வந்து ஃபிட்டிங்ஸும் ஃபைனலாக பண்ணுவாங்க.
நமக்கு டேட் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது புண்ணியோஜனைக்கு.
இப்போ காம்பவுண்டு இது பண்ணிட்டு இருக்கும்போது ப்ளம்பிங் வந்து உள்ளே பூந்துட்டாங்க.
அதனால் மடமடன்னு பார்த்தீங்கன்னா வேலையாகிட்டு இருக்குது. மேசனாளுகெல்லாம் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காங்க.
ப்ளம்பிங் வந்து
அப்புறம் ப்ளம்பிங் ஒர்க் உள்ளே இருக்குது. ப்ளம்பிங் ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா அவுட்ரு வந்து தண்ணி வந்து எடுத்துகிட்டு போய் சோக் பிட்டுக்கும் செப்டிக் டேங்க்கும் கனெக்ட் பண்ணணும். அப்புறம் உள்ளுக்குள்ளே பாத்ரூமுக்கு வந்து ஃபிட்டிங்ஸ் பண்ணணும். இதெல்லாமே இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சைடாக பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் கேட் ஒர்க்கு இப்போ பார்த்தீங்கன்னா கேட் ஒர்க் தனியாக அது போயிட்டுருக்கு. நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா மடக்கு கேட் மாதிரி தான் சொல்லியிருந்தோம். ஏன்னா ரோட்டுக்கு போய் நீட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மடக்கு கேட் மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். அப்புறம் ஒரு சிங்கிள் கேட் வந்து 2 பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும்.
இது ஹாலு, அப்புறம் டைனிங் ஹாலு, அப்புறம் பார்த்திங்கன்னா உள்ள அந்த பக்கம் வந்து கிச்சனு, சாமி ரூமு, ரெண்டு ரூமு, ரெண்டு ரூமுக்குமே அட்டாச்சு. அப்புறம் படிக்கட்டு கீழே ஒரு பாத்ரூமு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒர்க் போயிட்டுருக்குன்னா நம்மளோட ஆசாரிங்க வந்திருக்காங்க. கதவு, ஜன்னல், அதுவும் அப்புறம் எலக்ட்ரிக்கல் ஃபிட்டிங்ஸ் மாட்டுறதுக்கு வந்துட்டாங்க. அப்படியே ப்ளம்பிங் இதுவும் பார்த்திங்கன்னா பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் நம்மளோட பூஜை ரூம் இருக்குது பார்த்திங்களா, அதுக்கு வந்து பிவிசிலேயே ஒரு டோர் வந்து அழகாக நீட்டாக செட் பண்ணியாச்சு. நம்ம பூஜை ரூம் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஒர்க் ஆகி முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போது என்ன பண்ணுறாங்கன்னா ஃபிட்டிங்ஸு, சுவிட்ச் பாக்ஸு எங்கெங்கே நமக்கு ப்ளக் பாயிண்ட் வேணும் அப்படியெல்லாம் கேட்டிருந்தாங்க பார்த்தீங்களா. அதே பிரகாரம் வந்து நமக்கு ப்ளக் எங்கே வேணும், யூபிஎஸ் லைன் எங்கெங்கே விடணும் அப்படிங்கிறதையும் நமக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க. கதவெல்லாம் பார்த்தீங்கன்னா இலைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜன்னல், அப்போ கேட்டும் பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணியாச்சு. கேட் ஃபிட் பண்ண உடனே நம்ம முன்னாடி வந்து காரை போடுவாங்க, அவுட்ரு காரை. அந்த நேர் நம்ம எள்ளு மாதிரி விட்ருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா பூச்செடிக்காக நம்ம அங்கே தனியாக விட்டுருக்கோம். அப்புறம் டேப்பர் கொடுக்கணும் பார்த்தீங்களா, வண்டிக்கு டேப்பர் கொடுக்கறதுல வந்து பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் வந்து ரொம்ப டவுனாக இருக்குது. நம்மளோட இறக்கம் அப்படிங்கிறனா ரொம்ப டவுனாக வந்து இறக்கியிருக்காங்க. நம்ம பொலிரோ எப்படி ஏறும் அப்படிங்கிறது தெரியல, டவுட்டு தான். சரி, நம்ம வீடு கட்டி முடிச்சதுன்னா அது உங்களுக்கு ஒரு வீடியோவே காமிக்கிறேன் எப்படி ஏறுதுன்னு. கதவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெயிண்டெல்லாம் அடிக்கலை. தேக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மேட் ஃபினிஷிங் மாதிரி ஒரு கோட்டிங் அடித்து கொடுக்க சொல்லியிருந்தோம். அப்படியே வந்து மேட் ஃபினிஷிங் கோட் அப்படின்னு சொல்லுவாங்க இதையே, அதுதான் பண்ணிகிட்ருக்காங்க. மேக்ஸிமம் வந்து எல்லா ஒர்க்கும் முடிஞ்சுங்க. இப்போ நம்ம வந்து ஆன்லைனில் வந்து ஃபேன் புக் பண்ணி கொடுக்கணும், ஸ்பாட் லைட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்கணும். அப்புறம் ஃபிட்டிங்ஸ் வந்து அவங்களோட பொறுப்பு, அவங்க மாட்டிக்குவாங்க. நம்ம வந்து ஃபேனு, ஸ்பாட் லைட்டு, அப்புறம் கேட் லைட்டு, மற்றபடி இன்னும் நிறையா எக்ஸ்ட்ரா மாட்ட வேண்டியதெல்லாம் நம்ம மாட்டணும். நம்ம ஸ்பாட் லைட்ஸ்லாம் எங்கே வாங்கினோம்னு பார்த்தீங்கன்னா ஆலாந்துறை ஹீரா எலக்ட்ரிக்கல் சொல்லிட்டு அவர் ஒரு நார்த் இந்தியன்கார் தான். அவர் மாதிரி நமக்கு நல்லா க்ளோஸு, நல்லா ஃப்ரெண்டு கூட. அவர் வந்து நம்ம ஹோல்சேல் ரேட்லேயே நிறையா வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சுருந்தார். இவங்க கடையில் தான் நம்ம போய் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லலாம். இது நம்ம ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் தான் ஆலாந்துறைன்னு சொல்லுவாங்க. இந்த சென்டரில் இருக்கிற லைட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒருத்தங்க கிஃப்ட் பண்ணாங்க, நம்ம நெருங்கியவங்க. அப்புறம் இந்த ஸ்பாட் லைட் தான் நான் சொன்னது. இதில் வந்து 3 in 1. நம்ம சுவிட்சை ஆன் பண்ணும்போது சென்டர் லைட் ஒயிட் எரியும், சைடில் வார்ம் எரியும், அப்புறம் ரெண்டுமே வார்ம் ஒயிட்டாக எரியும். இது மாதிரி கலரும் இருக்குது, உங்களுக்கு கலர் காமிக்கிறேன். அப்புறம் அந்த விநாயகர் லைட்டெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே தான் டெக்கரேட்டிவாக வாங்கினோம். அவர் தான் நம்ம கலெக்ஷன் நிறைய கொடுத்தாரு. இந்த நம்மளோட வெங்கடாச்சலபதி ஃப்ரேம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடு புண்ணியோஜனைக்காக அட்வான்ஸாக நம்மளோட சப்ஸ்கிரைபர், நம்ம 10,000 சப்ஸ்கிரைபர் இருக்கும்போதே அவர் பழக்கமான ஒரு சேலம்லேருந்து விநாயகம் சொல்லிட்டு அந்த அண்ணன் வந்து நமக்காக ப்ரெசென்ட் பண்ணியிருந்தார். ரொம்ப காஸ்ட்லியான கிஃப்ட், நல்லாவே இருந்துச்சு. பத்தாவதுக்கு அது ஸ்பெஷல் ஃபியூச்சர் பாருங்கள், பாட்டெல்லாம் பாடுது, செமையாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சி. நான் புண்ணியோஜனைக்கு முன்னாடியே வச்சுட்டோம் உள்ளார. இந்த தான் பார்த்தீங்கன்னா colour spot light, 3 in 1 spot லைட்டுன்னு சொல்லலாம். க்ரீனு, எல்லோ அந்த மாதிரி 3 லைட்டாக எரியும். அப்புறம் இதெல்லாம் மாட்டி முடிச்சதுனே நம்ம வீடு புண்ணியோஜனைக்கு தயாராகிட்டோம் அப்படின்னு சொல்ல. இது வந்து வீடு புண்ணியோஜனை முன்னத்து நாள் வாழைக்கம்போ அப்புறம் மட்டை எல்லாம் பின்னி கரெக்டாக செட் பண்ணியாச்சு. நம்ம வீடு புண்ணியோஜனை வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் செட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு 500 பேரை நம்ம வந்து இன்வைட் பண்ணியிருந்தோம். நம்ம வீடோட ஃபினிஷிங் ஒர்க்கெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாம் கோலம் போடுறது, அப்புறம் வாசல் தெளித்து இது பண்ணுறது, அப்புறம் சாமியானை கட்டுறது, அப்புறம் பாத்திரங்கள்லாம் வந்து இறக்கி வைக்கிறது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா சமையல்காரங்களை வச்சு நம்ம சமையல் பண்ணி தான் நம்ம வந்து வீட்டுக்கு வந்து போகிற மாதிரி பிளான் வச்சோம். கடையில் வாங்கலாம்னு சொல்லியிருந்தோம். ஆனால் சமையல் பண்ணி போகிறது அது ஒரு தனி ஒரு இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சமையல்காரர் பிடிச்சிருந்தோம். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 26,000 ரூபா நம்ம பேசியிருந்தோம் சமையலுக்கு. மளிகை ஜாமான் லிஸ்ட்டெல்லாம் எழுதி கொடுத்துருவாங்க, நாம் அதை வந்து பொருள் வாங்கி கொடுத்துடணும். அப்புறம் பாத்திரங்கள் அதெல்லாம் வாடகைக்கு நம்ம பிடிச்சிட்டோம். நிறையா வந்து பார்த்திங்கன்னா அனுபவம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சமையல்காரங்களை பிடிச்சி நம்ம சமையல் பண்ணுறதுல கொஞ்சம் ரிஸ்க்கு தான், ஆனால் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீட்டுக்கும் பார்த்திங்கன்னா அந்த வாஸ்து பூஜை நடந்துகிட்ருக்கு. முன்னத்த நாள் நைட்டே சொந்தக்காரங்க, பந்தக்காரர்கள், உற்றார்கள், உறவினர்கள் எல்லாருமே, குழந்தைகள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஹாப்பியாக கொண்டாடிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. நமக்கு சமையலுக்கு மட்டுமே பார்த்திங்கன்னா சாப்பாடுக்கு ஒரு 1 lakh கிட்ட ஆயிருக்கும். ஆனாலும் பார்த்திங்கன்னா டேஸ்ட் வைஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஆத்மா திருப்தியாக வந்து நம்ம போட்ட மாதிரி இருக்கும். கொஞ்சம் ரிஸ்க்காக இருந்தாலுமே சூப்பராக சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஐயர் அவர் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஹோமத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தார். நம்ம தூங்குறதுக்கே கிட்டத்தட்ட 2 மணி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒரு வழி எப்படியோ வீட்டை கட்டி முடிச்சு புண்ணியோஜனையும் பார்த்திங்கன்னா சிறப்பாக முடிச்சாச்சு. மார்னிங் எடுத்த வீடியோஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா டெலீட் ஆயிடுச்சு. அதனால் உங்களுக்கு வீடியோ கொடுக்க முடியல, சாரி. இன்னும் அப்கமிங் வீடியோஸை நம்ம ஹோம் டூரு, அப்புறம் நம்மளோட ஃபார்மிங் லாக் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வருவேனுங்கோ.